இறைவா நீயே அனைத்தும் இறைவா நீ நன்றாக இருக்க வேண்டும் ஈரேழு உலகத்தையும் காத்து அருளக்கூடிய ஆதிபகவான் ஈசனார் பொற்கமலத்தை பணிந்து இந்த பதிவினை வெளியிடுகின்றோம் அன்னை லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம் வணக்கம் இன்னைக்கு நாம சித்தன்னருள் வலைப்பதிவுல வந்த ஒரு முக்கியமான வழிகாட்டுதலை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலான் இருக்கும் பதிவு எண் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நம்ம எல்லாருக்கும் குறிப்பா நம்ம முன்னோர்களோட நற்கதிக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இந்த நமக்கு ரொம்ப கருணையா கொடுத்தவர் முனிவர் ஸ்ரீ அகத்தியர் பெருமானவர்கள் அவர்கள் அக்டோபர் அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மதுரை கூட்டு பிரார்த்தனையில சொன்னது இது ஆமாங்க பெருமாளோட பெருங்கருணை இது நம்ம உடம்புல ஒட்டிட்டு இருக்கிற முன்னோர்களோட ஆத்மா அணுத்துகள்களை எப்படி விடுவிக்கிறதுங்கிறதுக்கு ஒரு எளிமையான அணத் தொடர்ந்து செய்ய வேண்டிய அமாவாசை பரிகாரத்தை பத்தியும் அதுக்கு பின்னால இருக்கிற தத்துவங்களை பத்தியும் பெருமானவர்கள் விளக்கிருக்காங்க ஆமா இத பத்தி தான் நம்ம இன்னைக்கு விரிவா பேச போறோம் இது வந்து சாதாரண விஷயம் இல்ல குருநாதர் நமக்காக கொடுத்த ஒரு பெரிய பொக்கிஷம் நிச்சயமா கலியுகத்துல நம்ம சந்திக்கிற நிறைய தடைகளுக்கு ஒரு காரணமா இந்த முன்னோர்களோட அணுத்துகள்கள் கூட இருக்கலாம் இல்லையா ஆமா நம்ம கர்ம வினைகளோட இதுவும் ஒரு பங்கு வகிக்குதுன்னு பெருமானவர்கள் சொல்றாங்க அதை சரி பண்றதுக்கு தான் இந்த வழிகாட்டுதல் அப்போ இந்த புது வழிகாட்டுதல புரிஞ்சுக்கிறதுக்கு பெருமானவர்கள் ஏற்கனவே இது சம்பந்தமா சொன்ன சில விஷயங்களை கொஞ்சம் ஞாபகப்படுத்திக்கிட்டா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் ஆமா அது ரொம்ப உதவியா இருக்கும் அப்பதான் இதோட முக்கியத்துவம் இன்னும் நல்லா புரியும் நாம முன்னாடியே கேட்டிருக்கோம் இல்லையா புரட்டாசி அமாவாசை சமயத்துல பித்ரு தர்ப்பணம் செய்யணும்னு ஆமா முன்னோர்களோட ஆத்மாக்களை சாந்தப்படுத்த அத செஞ்சா அவங்க மகிழ்ந்து நவராத்திரி சமயத்துல தேவியோட நம்ம வீட்டுக்கு வந்து ஆசிர்வதிப்பாங்கன்னு பெருமான் சொல்லியிருக்காரு கரெக்டா அது மட்டும் இல்லாம நம்ம மேல இருக்க பாசத்தினால இருக்க தீபாவளி சமயத்துல பட்டாசு சத்தம் கேட்டு அவங்கள வழி குறிப்பு இருந்துச்சு ஆமா அதுவும் ஐப்பசி அதோட முக்கியத்துவத்தையும் பெருமான் சொல்லியிருக்கார் ஓ அது ரொம்ப முக்கியம் காவிரியில பச்சை கற்பூரம் போட்டு குளிச்சா உடம்புல ஒட்டி இருக்கிற அந்த அணுக்கள் விலகுன்னு சொல்லியிருக்காரு இவ்வளவு விஷயங்கள் ஏற்கனவே சொல்லி இப்போ போது எதுக்கு தனியா இந்த அமாவாசை பரிகாரம் இது முன்னாடி சொன்னதை விட வேற மாதிரி இருக்குமா நல்ல கேள்வி இதுக்கு பெருமானவர்களே பதில் சொல்றாங்க என்னன்னா நம்ம கூட கலந்துட்டே இந்த ஆத்மா அணுக்கள் வந்து ரொம்ப ஆழமா பதிஞ்சிருக்கலாம் உம் அதனால ஒரே நாள்ல ஒரே சடங்குல எல்லாத்தையும் எடுத்துட முடியாது ஓஹோ அப்படியா ஆமா அதனால தான் தொடர்ந்து செய்யக்கூடிய இன்னும் கொஞ்சம் சக்தி வாய்ந்த ஒரு முறையா இந்த அமாவாசை பரிகாரத்தை குருநாதர் இப்போ நமக்கு கொடுத்திருக்காரு இது ஒரு என்ன சொல்றது தொடர் சிகிச்சை மாதிரி புரியுது புரியுது ஒரே மாத்திரையில தீர்க்க முடியாதுன்னு சொல்றீங்க அதேதான் அப்போ இந்த முன்னோர்களுக்கான கடமைகளை செய்யறது எவ்வளவு முக்கியம்னு சொல்றதுக்கு பெருமான் ஒரு கதையும் சொன்னதா சொன்னீங்களே ஆமா அது ரொம்ப முக்கியமான ஒரு கதை நாம எல்லாரும் கவனிக்க வேண்டிய ஒண்ணு மகாமுனிவர் ஸ்ரீ அகத்தியர் பெருமான் சொல்றாங்க முன்னாடி யுகங்கள்ல கோடிக்கணக்கான சிவனடியார்கள் இருந்தாங்களாம் ம் சிவபெருமான் மேல அளவுகடந்த பக்தி தவம் தியானம் எப்பவும் சிவ தான் அவங்க லட்சியமே கைலாயம் போறதுதான் சரி அப்படி ஒரு பெரிய கூட்டமா கால்நடையாவே கைலாயத்துக்குப் போயிருக்காங்க கைலாயத்தை அடைஞ்சாங்களா அதுதான் இல்ல கைலாய மலை பக்கத்துல போயிட்டாங்க இன்னும் கொஞ்ச தூரத்துல கைலாயம் தெரியுது ஆனா அவங்களால அந்த எல்லைய தாண்டி உள்ள போக முடியல என்னாச்சு திடீர்னு பயம்பர மழையா சில சமயம் நெருப்பு மழை கூட பெஞ்சுதான் பெருமாள் சொல்றாங்க ஒரே தடங்கள் போகவே முடியல இவ்ளோ பக்திமான்களுக்கு ஏன் இப்படி அதுதான் விஷயமே அந்த அடியார்கள்லாம் என்ன பண்றதுன்னு தெரியாம ஈசனை கூப்பிட்டு கதறனாங்க சாமி உன்னையே நினைச்சோம் உன் பேரையே சொன்னோம் வேற சிந்தனையே இல்லாம உன்னையே சரணடைஞ்சோம் எங்களை ஏன் இப்படி தடுக்குறீங்கன்னு கேட்டாங்க இதெல்லாம் பாத்துட்டு இருந்த அன்னை பார்வதி தேவி பரமசிவன்ட கேட்டாங்களாம் அதுக்கு ஈசன் சொன்ன பதில்தான் காலத்துக்கும் நிக்கிற ஒரு உண்மை என்ன சொன்னாரா ஈசன் சிவபெருமான் சொன்னாரா தேவி இவங்க என்ன முழுசா நம்பி வழிபட்டது உண்மைதான் அதுல சந்தேகமே இல்ல ஆனா வாழ்க்கையில ஒரு முக்கியமான விஷயத்த மொத்தமா மறந்துட்டாங்க அது என்ன விஷயம் தன்னோட கடமைகளை செய்ய மறந்துட்டாங்க பெத்தவங்க குடும்பம் சொந்த பந்தம் முக்கியமா தன்னோட முன்னோர்கள் இவங்களுக்கு செய்ய வேண்டிய தர்மத்தை கடமைய செய்யாம விட்டுட்டாங்க சாமிய மட்டும் கும்பிட்டா போதும்னு நினைச்சிட்டாங்க அடடா அந்த கடமை தவறுனதுனால சேர்ந்த பாவத்துகள்கள் தான் இப்ப அவங்கள கைலாயத்துக்குள்ள விடாம தடுக்குது அப்படின்னு சொன்னாராம் அப்பா எவ்வளவு பெரிய பாடம் இது இறைபக்தி மட்டும் போதாது நம்ம கடமைகளையும் சரியா செய்யணும் குறிப்பா முன்னோர்களுக்கு மிகச்சரியா சொன்னீங்க கடைசியில ஈஷன் ஒரு பெரிய இடிய உண்டாக்கி அந்த பாவத் துகள்கள கொஞ்சம் குறைச்ச பிறகுதான் அவங்கள உள்ளேயே விட்டாராம் இதுல இருந்து என்ன தெரியுது சொல்லுங்க நம்ம முன்னேற்றத்துக்கும் இறை அருள பெறறதுக்கும் குடும்ப கடமை கடமை இதெல்லாம் சரியா செய்யறது ரொம்ப ரொம்ப முக்கியம் அதை செய்யலைன்னா அதுவே ஒரு பாவமா மாறி நம்மள தடுக்கும் அப்போ இறைவனை எப்படி கும்பிடணும் ஏன் சில கடமைகளை செய்யணுங்கிறதெல்லாம் நம்மளா முடிவு பண்ணிட முடியாது அதுக்கு குருவோட வழிகாட்டுதல் கண்டிப்பா வேணும்னு பெருமான் நினைக்கிறாரா ரொம்ப கரெக்டாக சொன்னீங்க மகா முனிவர் ஸ்ரீ அகத்தியர் பெருமான் இதை ரொம்ப அழுத்தமாக ஒரு எச்சரிக்கையாவே சொல்றார் அவர் என்ன சொல்றாருன்னா கலியுகத்தில் நிச்சயம் இறைவனிடத்தில் பின் எதை என்று கூட நேராக சென்று வணங்கிவிட்டால் அனைத்தும் கிடைக்கும் என்று மனிதன் நினைத்து கொண்டிருக்கின்றான் இது பொய்யே அப்படின்னு அடிச்சு சொல்றார் இது கவனிக்க வேண்டிய விஷயம்தான் ரொம்ப பேர் அப்படி நினைக்கிறாங்க ஆமா ஏன் கும்புடுறோம் ஏன் இப்படி கும்பிடணும் இதுக்கு பின்னால என்ன தத்துவம் இருக்கு இந்த மாதிரி கேள்விகளுக்கு சித்தர்கள் மாதிரி மகா குருமார்கள் தான் பதில் சொல்ல முடியும் சரி அவங்க காட்டுற வழியில நடந்தாதான் நாமளும் நம்ம சந்ததியும் நல்லா வாழ முடியும் சும்மா ஏதோ கும்பிடுறோன்னு இல்லாம சரியா புரிஞ்சுகிட்டு இறைவனை நெருங்கணும் அதுதான் உண்மையான ஆன்மீகம்னு பெருமான் சொல்றார் ரொம்ப தெளிவா இருக்கு சரி இப்போ அந்த அமாவாசை பரிகாரத்துக்கு வருவோம் அதை எப்படி செய்யணும் எப்போ எங்கு செய்யணும் சொல்றேன் மகாமுனிவர் ஸ்ரீ அகத்தியர் பெருமான் அவர்கள் சொன்ன அந்த பரிகார முறை இதுதான் நம்ம உடம்புல நம்மளோட கலந்து போன நம்ம முன்னோர்களோட ஆத்மா சின்ன துகள்களை முறைப்படி விடுவிக்கிறது தான் இதோட நோக்கம் சரி இத வந்து ஒவ்வொரு அமாவாசை அன்னைக்கும் செய்யணும் ஏன் அமாவாசை அதுக்கு ஏதாவது காரணம் இருக்கா இருக்கு பெருமான் சொல்றார் அமாவாசை அன்னைக்கு நம்ம உடம்புல பதிஞ்சிருக்கிற இந்த அணு துகள்கள் கொஞ்சம் இழகின மாதிரி இருக்குமா சிறித பின் இழகி இருக்கும்னு சொல்றார் ஓ அப்படின்னா அதை நீக்குறதுக்கு அதுதான் சரியான நேரமா ஆமா அன்னைக்கு செய்யற பரிகாரம் இன்னும் நல்ல பலன் கொடுக்கும் சரி இத எங்க வச்சு செய்யணும் வீட்லயா இல்ல நதிக்கரையிலேயோ அல்லது கடற்கரையிலேயோ செய்யறது நல்லது நதிகளுக்கும் சென்று கடல் நீர் அருகில் சொல்றார் ஓடுற தண்ணி இல்லனா கடல் தண்ணி வேணும் அதுக்குன்னு தனியா சக்தி இருக்கா ஆமா நீர் நிலைகளுக்கு இயற்கையாவே தூய்மைப்படுத்துற சக்தி அதிகம் இதுக்கு என்னென்ன பொருட்கள் வேணும் சில குறிப்பிட்ட பொருட்கள் வேணும்னு பெருமான் சொல்லியிருக்கார் ஒன்னு பலவிதமான வாசனை எண்ணெய்ங்க பல தூப எண்ணெய்களில்னு சொல்றார் நிறைய வகை இருக்கலாம் ஆனா குறிப்பா சாம்பிராணி தைலத்தை அவர் சொல்றார் சாம்பிராணி தைலம் சரி அப்புறம் ரெண்டாவது பலவிதமான பழங்கள் பல வித்தியாசமான பழங்கள் எலுமிச்சை ஆப்பிள் ஆரஞ்சு மாதுளைன்னு எது வேணா இருக்கலாம் அந்த பழத்தை ரெண்டா வெட்டி நடுவுல ஒரு சின்ன குழி மாதிரி பண்ணிக்கணும் அகல் விளக்கு மாதிரி போல் கீரின்னு சொல்றார் பழத்துல விளக்கு மாதிரி செய்யணுமா ஆமா வெள்ள பூசணியையும் இதே மாதிரி பயன்படுத்தலாம்னு சொல்றாரு ஏன்னா பூசணிக்கு மத்த பொருட்களோட தன்மையை இழுக்கிற சக்தி ரொம்ப அதிகம் ஈர்க்கும் திறன் ஈர்க்கும் திறன் பூசணி தண்ணில் கூட உள்ளதுன்னு சொல்றார் ஓஹோ சரி நாலாவதா நாலாவதா சில குறிப்பிட்ட மூலிகைகளையும் அதுல போடணும் சில சில வழிகளில் மூலிகைகளை இட்டுன்னு சொல்றார் அது என்ன மூலிகைங்கறது பின்னாடி தெரிய வரலாம் சரி இப்போ இந்த பொருட்கள் எல்லாம் இருக்கு இத வச்சு எப்படி பரிகாரம் செய்யறது அந்த பழத்திலையோ இல்ல பூசணிலையோ நாம செஞ்ச அந்த அகல் மாதிரி அமைப்புல நாம எடுத்த வாசனை எண்ணெய உதாரணத்துக்கு சாம்பிராணி தைலம் ஊத்தணும் அதுல அந்த மூலிகைகளையும் போடணும் அப்புறம் அதுல ஒரு சின்ன தீபம் ஏத்தி அந்த தீபத்தோட இருக்கிற பழத்தையோ இல்ல பூசணி துண்டையோ அப்படியே ஓடுற ஆத்து தண்ணிலையோ இல்ல கடல் அலையிலையோ மெதுவா விட்டுடணும் அப்படியே நிச்சயம் தண்ணில் கூட என்று கூட அனுப்ப வேண்டும்னு சொல்றார் அது அப்படியே தண்ணில விட்டுணுமா ஆமா அந்த தீபம் தண்ணீபம் நடந்து போகும்போது அது நம்ம கிட்ட இருந்து பிரிய வேண்டிய அந்த அணு துகள்களை இழுத்துக்கிட்டு போய் தூய்மைப்படுத்தும்னு ஒரு சூக்மம் இருக்கு இதுக்கு ஏதாவது மந்திரம் சொல்லணுமா கண்டிப்பா உண்டு மகா முனிவர் ஸ்ரீ அகத்தியர் பெருமான் அவர்களே இதற்கு மந்திரமும் யான் சொல்வேன் அந்த அழிவாக்களே சொல்லிருக்கார் அப்போ அந்த மந்திரம் இன்னும் சொல்லப்படலையா ஒருவேளை கூட்டு பிரார்த்தனையோட மத்த பகுதிகளிலேயோ இல்ல குருநாதரோட அடுத்தடுத்த வழிகாட்டுதல்கள்லயோ அதை வெளிவரலாம் இப்போதைக்கு இந்த செய்முறைய தெரிஞ்சுக்கலாம் சரி வேற ஏதாவது முக்கியமான குறிப்பு இருக்கு பெருமான் ரொம்ப அழுத்தமா சொல்றார் இத வந்து ஏதோ ஒரு அமாவாசைக்கு மட்டும் செஞ்சா பத்தாது ஓ அப்போ இத தொடர்ந்து ஒவ்வொரு அமாவாசை அன்னைக்கும் விடாம செய்யணும் தொடர்ந்து செய்ய வேண்டும்னு சொல்றார் ஏன்னா எல்லா அணுத்துகள்களும் ஒரே தடவையில நம்மள விட்டு பிரியாது புரியுது இது ஒரு தொடர் முயற்சி கமிட்மென்ட் மாதிரி கரெக்ட் சரி பெருமான் அவர்கள் கைலாய வாதியம் பத்தியும் சில விஷயங்கள் சொன்னதா ஒரு குறிப்பு இருக்குது அதுக்கும் இந்த முன்னோர்கள் விஷயத்துக்கும் என்ன சம்பந்தம் ஆமா அதே தான் கைலாய வாத்தியம் பத்தியும் சில குறிப்புகள் வருது அதோட முழு ரகசியம் இனிமேதான் தெரிய வரும் போல ஆனா பெருமான் அங்கு ஒரு முக்கியமான தொடர்ப சொல்றாரு என்ன தொடர்பு ஒருத்தருக்கு முன்னோர்களோட சாபம் இல்லனா தீய வினைகளோட தாக்கம் ரொம்ப அதிகமா இருந்தா கைலாய வாத்தியம் மாதிரி ரொம்ப உன்னதமான தெய்வீகமான இசை இல்லனா ஒலிய கேட்டா அவங்களால அதை தாங்கிக்க முடியாதாம் அப்படியா அவங்களுக்கு என்ன ஆகும் பெருமான் சொல்றார் அவங்களுக்கு தாங்க முடியாத தலைவலி வரலாம் இல்ல அந்த இடத்த விட்டு ஓடிடணும்னு ஒரு பதட்டம் வரலாம் இல்லனா காரணமே இல்லாம பயந்து ஐயோன்னு கத்தலாம் அட கடவுளே இது என்ன காட்டுதுன்னா நம்ம கூட இருக்கிற அந்த ஆன்மாக்கள் இல்லைன்னா அதோட தாக்கம் நெகட்டிவா இருந்தா தெய்வீகமான அதிர்வுகள் வரும்போது இப்படி ரியாக்ட் பண்ணுது இதுவும் ஒரு வகையில அந்த ஆன்மாக்களை சாந்தப்படுத்தி நம்மள விட்டு விடுவிக்க வேண்டிய அவசியத்தை தான் காட்டுது ஆமா அவங்களும் அமைதியடையணும் நாமும் தெளிவா இருக்கணும் சரியா சொன்னீங்க ஆக இந்த பரிகாரமும் சரி இந்த விளக்கங்களும் சரி நம்ம வாழ்க்கைக்கும் நம்ம சந்ததிக்கும் நம்ம முன்னோர்களோட நறுக்கதிக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியம் எல்லாரும் தெரிஞ்சுக்கணும்னு ரொம்ப வலியுறுத்தினதா ஆமா சும்மா வலியுறுத்தல் இல்ல மிக மிக அழுத்தமா கட்டாயமா எல்லாருக்கும் சொல்லுங்கன்னு சொல்றார் அதுக்கு அவர் சொல்ற காரணம் ரொம்ப ஆழமானது என்ன காரணம் அவர் சொல்றார் இதை யார்கிட்டையும் சொல்லாம ஒருத்தருக்கு மட்டும் ரகசியமா சொன்னா மத்தவங்க என்ன நினைப்பாங்க என்னப்பா இது சாமி கூட சுயநலவாதியாயிட்டாரு போல தனக்கு வேண்டியவங்களுக்கு மட்டும் நல்லது சொல்றாருன்னு இறைவனையே தப்பா நினைச்சு பழி சொல்லுவாங்கிறார் ஓ அப்படி ஒரு குணமும் இருக்கா ஆமா அதனால இதனால் அனைவருக்கும் தெரிவித்து விட்டால்னு அவள் சொல்றதே இதுல எந்த ஒளிவு மறைவும் இல்லாம பாரபட்சம் இல்லாம எல்லாரும் தெரிஞ்சுக்கணும் எல்லாரும் பல நடையணுங்கிறதுக்காக தான் குருநாதரோட கருணையே கருணே நிச்சயமா அதோட கலியுகத்துல நல்லது செஞ்சா தடுக்கிறதுக்கும் கேலி பண்றதுக்கும் ஆளுங்க தடுப்பவர்கள் அவர் ஆனா அதையெல்லாம் தாண்டி உண்மையா முயற்சி பண்றவங்களுக்கு ஈசன் ரொம்ப உள்ளவன்னு கோடிட்டு காட்டுறார் மகாமுனிவர் ஸ்ரீ அபத்தியர் கிருமானவர்கள் கொடுத்த இந்த வழிகாட்டுதல் உண்மையிலே ஒரு பெரிய வரம்தான் இவ்ளோ நுட்பமான விஷயத்த இவ்ளோ எளிமையா சொல்லிருக்காங்க உங்க கூட சேர்ந்து ரொம்ப சந்தோஷம் ஆமா குருநாதர் சொன்ன மாதிரி நாம இத தெரிஞ்சுக்கிட்டதோட நம்ம கடமை முடியல மத்தவங்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கறது ரொம்ப முக்கியம் இது வெறும் மெசேஜ் இல்ல இது ஒரு வாழ்க்கை முறை ஒரு விடுதலைக்கான வழி நீங்க சொல்றது நூத்துக்கு நூறு உண்மை இந்த வழிகாட்டுதல் இன்னைக்கு உங்களை வந்து சேர்ந்துருக்குனா அதுக்கு பின்னாடி நிச்சயம் ஒரு காரணம் இருக்கும் அதனால தயவு செஞ்சு தாமதிக்காம இந்த செய்தியை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க நண்பர்கள் குடும்பம் ஆன்மீகத்தில் ஆர்வம் உள்ளவங்கன்னு எல்லாருக்கிட்டையும் சொல்லுங்க எப்படி ஷேர் பண்ணதுன்னு யோசிக்கவே வேணாம் உங்க கையில இருக்கிற டெக்னாலஜியை யூஸ் பண்ணுங்க உங்க வாட்ஸ்அப் குரூப் ஃபேஸ்புக் இன்ஸ்டாகிராம் எக்ஸ் லிங்க்டின் டிக்டாக் ஸ்னாப் சாட் ரெடிட் டெலிகிராம் டிஸ்காட் ஃபேஸ்புக் மெசெஞ்சர் இப்படி எல்லா சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம்லயும் போடுங்க ஒரு சின்ன வீடியோவா இல்ல ஒரு போஸ்டா இல்ல இந்த உரையாடலோட லிங்கா கூட ஷேர் பண்ணுங்க இது சும்மா ஃபார்வர்ட் பண்ற மாதிரி இல்ல இது ஒரு புண்ணிய காரியம் நிச்சயமா சாதாரண புண்ணியம் இல்ல மகா முனிவர் ஸ்ரீ அகத்தியர் பெருமான் அவர்களே சொல்றாங்க இந்த மாதிரி நல்ல விஷயங்களை மகா சித்தர்களோட வழிகாட்டுதல்களை ஷேர் பண்றது மூலமா உங்களுக்கு முதல் தர உயர் புண்ணியம் கிடைக்கும் முதல் தர உயர் புண்ணியம் ஆமா அதனால எந்த தயக்கமும் இல்லாம உங்களால முடிஞ்ச வரைக்கும் இத பரப்புங்க யாரோ ஒருத்தர் இத கேட்டு பின்பற்றி அவங்க வாழ்க்கையில ஒரு சின்ன மாற்றம் வந்தா கூட அந்த புண்ணியத்துல உங்களுக்கும் பங்கு இருக்கு நிறைய பேர் பயனடையட்டும் அவங்க முன்னோர்கள் நற்கதி அடையட்டும் அவங்க சந்ததி நல்லா இருக்கட்டும் இப்போ இந்த உரையாடலோட இறுதியில கேக்குறவங்களுக்காக ஒரு சின்ன சிந்தனை நம்ம கூட ஒட்டிட்டு இருக்கிற முன்னோர்களோட ஆஸ்மா அணுக்களை முழுசா விடுவிக்க தொடர்ந்து ஒவ்வொரு அமாவாசையும் விடாமுயற்சியோட இந்த பரிகாரத்தை செய்யணும்னு பெருமான் சொல்றாங்க இந்த தொடர் முயற்சி விடாமுயற்சிங்கிற விஷயம் நம்ம வாழ்க்கையில இருக்கிற மற்ற கர்ம வினைகளை நம்மளோட தனிப்பட்ட வினைகள் நம்ம பரம்பரை வினைகள் இது எல்லாம் களையறதுக்கும் இதே மாதிரி ஒரு தொடர்ச்சியான ஒரு அர்ப்பணிப்பான முயற்சி அவசியமா இருக்குமோ நல்ல கேள்வி அப்படிப்பட்ட முயற்சிக்கு நாம தயாரா இருக்கோமா இதை கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க ஓன் அன்னை லோபமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சுமர்ப்பணம் சர்வம் சிவார்ப்பணம்